உங்களிடம் நான் போட்டு காட்டப் போகிறேன். இந்த நான்கு பாடல்களும் உங்களுடைய வழிகாட்டியாக என்றைக்கும் இருக்கும். முதல் பாடல்,
தமிழ் நூலை படி, தமிழ் நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, சங்கத்தமிழ் நூலை படி, முறைப்படி நூலை படி.
வக்கீலாக இருந்தால் நூலை படிக்க வேண்டும். நான் சட்டம் படித்த பிறகு வக்கீலாக பதிவு செய்ய போகும்போது எங்களுக்கெல்லாம் மூன்று மணி நேரம் தான் கல்லூரி, பாதி நேரம் கல்லூரிக்கே போக மாட்டோம். இப்படியே படித்து எப்படியோ வந்தாச்சு. நாங்கள் வக்கீலாக பதிவு செய்யும் பொழுது வக்கீல் சங்க தலைவர் எங்களுக்கு ஒரு அறிவுரை கொடுத்தார்கள். Gentleman, now that you become lawyer, start reading books என்று சொன்னார். நீங்கள் இப்பொழுது வக்கீலாக ஆகிவிட்டீர்கள், இனிமேல் புத்தகத்தை படியுங்கள் என்று சொன்னார்கள். நீங்கள் கூர்மையாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு ஒரே வழி நூலை படிக்க வேண்டும், நூலை படிக்க வேண்டும். அதனால் தான் இந்த பாட்டு. அதற்கு பிறகு வேறு சில நிகழ்ச்சிக்கு பிறகு நாம் தொடருவோம்.
நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் புத்தக நினைவு பரிசு. அதனைத் தொடர்ந்து மேனாள் உயர்நீதிமன்ற நீதிபதி திருமிகு கே சந்துரு ஐயா அவர்களுக்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் புத்தக பரிசினை வழங்கி சிறப்பிக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து மாண்புமிகு சமூக நலன் அமைச்சர் அவர்களுக்கு நமது மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் சிறப்பிக்கிறார்கள். தொடர்ந்து நமது மேயர் அவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் நினைவு பரிசினை அருமை கருதி விரைவாக வருமாறு உங்களுடைய அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். தமிழக முதல்வர் அவர்கள் மாணவர்களுடைய கல்வியிலே தனி அக்கறை காட்டியதால் உருவான திட்டம்தான் நான் முதல்வன். ஆம், உயர்கல்வி பயிர் பாராளுமன்ற உறுப்பினர் மற்றும் மாவட்ட அமைச்சர் அவர்களோடு குழு புகைப்படம் எடுத்துக்கொள்கின்ற அந்த மகிழ்வான தருணம் இது. வழக்காடுதல் அல்லது வழக்குரைத்தல் என்று கண்ணகி உரைத்த வழக்கு நாம் அறிந்த ஒன்றே. அதற்கு முன்பாகவே ஸ்ரீரங்கத்திலே எட்டு அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது.